Welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒண்டர்ஃபுல்லான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். பியூட்டிஃபுல்லான soft silk, semi soft silk saree தான் பார்க்க போகிறோம். சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மெரூன் ரெட் வித் க்ரீன் கலரில் உங்களுக்கு semi soft silk saree number 71. சாரியில் இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன்ஸ் வந்துடும். போர்டரில் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருவாங்க. டாப் அண்ட் பாட்டம் சிலது சிங்கிள் பீஸ் இருக்குது, சிலது மல்டிபிள்ஸ் இருக்குது. பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் வந்துடும். இதுக்கு வரக்கூடிய பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் க்யூட்டான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து ப்ளவுஸ். ஸ்லீவுக்கு வந்து உங்களுக்கு பார்டருக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். உள் சுற்றில் இந்த மாதிரி ஒரு ஹாஃப் மீட்டர் ப்ளைனாக வந்துடும். அது வந்து சாரி கலரே இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அருமையான semi soft silk saree, saree number 71. And இந்த சாரியோட ப்ரைஸ் கேட்டால் அசந்து போவீங்க. ஜஸ்ட் 350 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். 350 ரூபா மட்டும்தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 72 சேம் அதே மாதிரி ஒரு பீகாக் ப்ளூ வித்து ஒயின் கலரில் ரொம்ப அருமையாக இருக்குது. 72 டாப் அண்ட் பாட்டம் பார்த்துக்கோங்க. பியூட்டிஃபுல் சாரி. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு இருக்குது அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் இருக்குது. அருமையான சாரி. ஆஃபர் ப்ரைஸ் தான், ஜஸ்ட் வந்துட்டு 350 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட. 72. அண்ட் இதெல்லாம் பாருங்கள், வாரே வாவ் சாரி தான் இதெல்லாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். 73 saree number 73. Black கலரில் தான் இந்த டிசைன். இது வந்து ஒரு இமேஜினரி உருவம் இருக்குது, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 73 பிளாக் கலர்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்னேக பச்சை, அதில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது, சூப்பர்வாக இருக்குங்க. அண்ட் டெம்பிள் பார்டரும் வந்துடுது. சாரி ஃபுல்லாக புட்டாஸ் டிசைனும் வந்துடுது. ரொம்ப அருமையாக இருக்குது. சான்ஸே இல்லை, சூப்பர் பியூட்டிஃபுல். இங்கே பாருங்கள், அருமையான பல்லு. அண்ட் இது வந்து ப்ரொக்கெட் ப்ளவுஸ் உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ். சான்ஸே இல்லை, சூப்பர்வாக இருக்குது. சாரியோட ஓவரால் வியூ ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ரிச் கிராண்ட் லுக் உங்களுக்கு கொடுக்கும். செம்மையாக இருக்குது. ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குது. சாரி நம்பர் 37, ப்ரைஸ் வந்து 350 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட. டாப்பில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சூப்பராக இருக்குங்களா? ரொம்ப அருமையான சாரிங்க. 74 வந்துட்டு நல்ல ஒரு white colour, beautiful white. 74 copper ஜரியில் அங்கங்கே புட்டாஸ் டிசைன்ஸ் இந்த மாதிரி காப்பர் ஜரியில் வந்துடுது. சாரி வந்துட்டு செமி சாஃப்ட் சில்க் தான். இந்த மாதிரி புட்டாஸ் வந்துட்டு காப்பரில் வந்துடும். அண்ட் இதுக்கு வரக்கூடிய ரிச் ரிச் பல்லு, சூப்பரான பல்லு. சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும் காப்பர் ஜரியில் கான்ட்ராஸ்ட் கலரில். ஸோ அதுதான் இதோட ஹைலைட்டாகவும். ஜஸ்ட் 350, வெறும் 350 ரூபாய் மட்டுமே. 74. 75 பார்த்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் பிங்க் ஷேடு. இது வந்து zari work full and full உங்களுக்கு மேங்கோ புட்டாஸ் போட்டால் ஜரி ஒர்க் வந்துருக்கு. டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி தான் வந்துடும். சூப்பராக இருக்குது.
இந்த சாரிக்கு வரக்கூடிய செம்மையான பல்லு, கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வந்துடுது. அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ், ரொம்ப அருமையான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல் ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய blouse 75. Saree number 75. அருமையான சாரிங்க. ஆஃபர் ப்ரைஸுங்க 76. ஃபுல்லாக உங்களுக்கு காப்பர் சல்பேட் ப்ளூவில் காப்பர் ஜரி ஒர்க்கில் உங்களுக்கு சாரியோட ஃபுல்லாக copper zari work, full and full heavy work. Top and bottom border பார்த்துக்கோங்க. வாவ்! இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிங்க் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. இது ப்ளவுஸு, இது ஸ்லீவுக்கு பார்டர் வந்துடுது. செம்ம செம்ம. இது எல்லாமே உங்களுக்கு 600 எபோவ் வரக்கூடிய சாரி தான். நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு 350 மட்டும்தான். Heavy work. Saree number 76. 77 borderless collection. 77 வந்துட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் வரதுனா பார்டர்லெஸ் தான். சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பிகாக் ப்ளூ இது. ஸோ சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஹெவி புட்டாஸ் டிசைன்ஸ் ஜரி ஒர்க்கில் வந்துடும். இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன்ஸ் உங்களுக்கு சாரி ஃபுல்லாக வந்துடும். இந்த சாரிக்கு வந்துட்டு உங்களுக்கு சூப்பரான பல்லு, ரீச் ரிச் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு பிளைன் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. சாரிக்கு வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் ஹேண்ட்ஸ்க்கு வந்துடும். ஆனால் க்யூட்டாக இருக்குது சாரி வந்துட்டு சூப்பர்வாக இருக்குது. செம்மையான பல்லுங்க. Saree number 77, beautiful saree. 78 வந்துட்டு ஒரு அழகான கலர், சில்வர் ஜரி ஒர்க் வந்துடுது. 78. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன்ஸ் ஜரி ஒர்க்கில் உங்களுக்கு சாரி ஃபுல்லாக வந்துடும். இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு இதுதான் பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு. சாரி கலர்லேயே இருக்குது, பட் ஜரி ஒர்க் இருக்குது உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ப்ளைனாக அந்த மாதிரி புட்டாஸ் டிசைன்ஸோடு வந்துடும் blouse. Semi soft silk 350 only, shipping ஃப்ரீயோட. சூப்பரான ஒரு சாரி. 78. 79 நல்ல ஒரு candy pink with golden zari border, top and bottom வந்துடுது. போத் சைடுமே சேம் பார்டர் வந்துடுது உங்களுக்கு. இதுக்கு வரக்கூடிய ரீச் ரிச் பல்லு அண்ட் இது வந்து புட்டாஸ் டிசைன்ஸோட ப்ளவுஸ் வந்துடுது உங்களுக்கு.
350 தாங்க. 350 ரூபாய்க்கு உங்களுக்கு பட்டு சாரிங்க. ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோங்க. வீடு தேடி வந்துடுதுங்க. 80 saree number 80, blue colour with zari புட்டாஸோட வந்துடுது. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டாஸ் டிசைன்ஸ் வந்துடும். டாப் அண்ட் பாட்டம் வந்துடும். ஹெவி புட்டாஸ் டிசைன். அண்ட் இதுக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் செம்மையான ஒரு ப்ளவுஸ் வித் ஸ்லீவ் ஒர்க்கோட வந்துடுது உங்களுக்கு. Saree number 80. 81 நல்ல ஒரு பிங்க் கலர், ஒரு red and pink, reddish pink மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல்லாக ஹெவி ஒர்க்கு தான், ஜரி ஒர்க்கு தான், ஹெவி ஜரி ஒர்க்கு தான் உங்களுக்கு. நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு ப்ரொக்கெட் ப்ளவுஸ் மாதிரி வந்துடுது உங்களுக்கு. சாரி செம்ம க்யூட்டாக இருக்குது. 81 saree number 81. 82 பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீனில் இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன்ஸோட பார்டர்லெஸ் கலெக்ஷன். இது இப்போ நம்ம பார்க்குறது பார்டர்லெஸ் உங்களுக்கு. பல்லு ரிச் ரிச் பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். Saree number 82. 83 வந்துட்டு சேம் அதே மாதிரி ப்ளூ கலர். இதுவும் இந்த மாதிரி பாக்ஸ் டிசைன் போட்டு புட்டாஸ் டிசைன் வந்துடுது. இந்த சாரிக்கு வரக்கூடிய ரிச் ரிச் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. செம்ம சூப்பரான இந்த கலெக்ஷன் 83, saree number 83. 84 வந்துட்டு நல்ல ஒரு கேண்டி பிங்க் வித்து இந்த மாதிரி ஜரி புட்டாஸ் top and bottom and saree ஃபுல்லாக புட்டாஸ் டிசைன் வந்துடுது. ரிச் ரிச் பல்லு வந்துடுது அண்ட் சூப்பரான ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் ப்ளைனாக ஸ்லீவுக்கு வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடும். க்யூட்டான கலெக்ஷன் 84. Saree number next வந்து 85. செம்ம க்யூட்டான ஒரு சாரிங்க. அண்டு இது வந்து ப்ரௌன் ஷேடுங்களா. இந்த டஸ்கி ஸ்கின்லாம் வேர் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் டஸ்கி ஸ்கின் தான். என்ன கலெக்ஷனில் மோஸ்ட்லி நிறைய வந்துட்டு ப்ரௌன் ஷேடு இருக்குது. அதனால தான் அதை நான் இமிடேட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்பப்போ, தப்பாக நினைக்காதீங்க. இந்த சாரிக்கு வரக்கூடிய ரிச் ரிச் பல்லு. எந்த ஸ்கின் டோனாக இருந்தான்னாங்க நம்ம எல்லாமே சூப்பர் தாங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரீஸாக வாங்கிக்கோங்க. இதுக்கு சேம் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளவுஸ். என்ன பியூட்டிஃபுல், சேம் கலரில் என்ன பியூட்டிஃபுல் அப்படின்னு கேட்காதீங்க. பியூட்டிஃபுல் தான் கேட்பாங்க, கமெண்டில் கேட்பாங்க. நம்ம கஸ்டமராச்சே, நம்மள மாதிரி தான் கேட்பாங்க. சாரி நம்பர் 85 சூப்பரான ஒரு சாரி, பார்டர்லெஸ் கலெக்ஷன். இது எல்லாமே உங்களுக்கு செமி சாஃப்ட் சில்க் தான். ஆனால் சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்ட். நான் சாரி எடுத்து போடும் போதே உங்களுக்கு அதோட லுக் வைஸும் அதோட குவாலிட்டி வைஸும் தெரியும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் 350 மட்டும்தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். சாரி நம்பர் கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் சொல்லுங்கள். இந்த சாரிக்கும் உங்களுக்கு சாரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ப்ளவுஸில் வந்து ஸ்லீவில் வந்து பார்டருங்கிறது நிச்சயமாக இருக்கும்.
புட்டாஸ் டிசைன்ஸ் தான் எல்லாமே. மோஸ்ட்லி நிறைய பேர் வந்துட்டு பார்டர்லெஸ் கலெக்ஷன் கேட்குறாங்க, நிறைய பேர் பார்டர் வச்சு. ஸோ எல்லா கஸ்டமரையும் திருப்திப்படுத்துகிற வகையில் நம்ம எல்லா கலெக்ஷனுமே போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் கலெக்ஷனுங்க. சாரி நம்பர் 87. இது வந்து நம்ம ஒரு ஃபேமஸான ஒரு சீரியல் ஆக்டர் கூட ஃபஸ்ட்டு இதை போட்டிருப்பாங்க, லான்ச் பண்ணியிருப்பாங்க அவங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும் இந்த சாரி. நல்ல ஒரு சி ப்ளூவில் வந்துட்டு சில்வர் ஜரியில் ஹெவி ஹெவி டிசைன். சாரி ஃபுல்லாக சில்வர் ஜரி தான், ஹெவி டிசைனில் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் தான். ஃப்ளோரல் டிசைன் மாதிரி இருக்குது, அது எல்லாமே ஜரி பேட்டர்ன் தான், சில்வர் ஜரி. அண்ட் டிஷ்யூவில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சில்வரில் பல்லு கொடுத்துறாங்க. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு சாரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். ஸ்லீவில் வந்து இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருவாங்க. செம்மையான இந்த சாரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஜஸ்ட் வெறும் 350 ரூபா மட்டும்தாங்க. Just 350 only. Thank you so much for your love and support, friends.